Hi friends, seven days seven healthy snack சீரீஸில் இன்னைக்கு டே சிக்ஸ். இன்னைக்கு நம்ம பூம்பருப்பு தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரோட்ல எல்லாம் வித்துட்டு வருவாங்க. இதை எப்போ சாப்பிட்டாலும் அந்த ஞாபகம் தான் வரும். இதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஒரு மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுமே நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். குக்கரில் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஒரு அஞ்சு விசில் எடுத்துக்கோங்க. ரொம்ப வெந்துடாம அஞ்சு விசில் போதும். வேற ஒரு பாத்திரத்துக்கு ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருந்தா போதும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, உளுந்து, காஞ்ச வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே நல்லா வதங்கினதும் நம்ம அவிய வச்சு எடுத்துருக்கோம்ல அந்த கடலை பருப்பை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுட சுட பூம்பருப்பு ரெடி. இந்த ரெசிபியை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends, bye.